அந்த அருவி போல் அன்பு தருவாளே. அடடா, இந்த வரிகளை கேட்டிட போதே எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அதனால தான் என்னமோ தெரியல, அந்த அருவி போல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தவே உங்ககிட்ட நிறையா கதையாக சொல்லலாம்னு நினச்சிட்டு இந்த ஒரு எபிசோட உங்களுக்காக, உங்கள் உள்ளம் குளிர்ந்திட என் உள்ளம் மகிழ்ந்திட இப்பொழுது உங்களிடம் சொல்லவிருக்க கதை தான் அந்த அருவி போல் அப்படிங்கிற கதை. நம்மளோட டெய்லி பாட்காஸ்டில் இன்னைக்கு இந்த எபிசோடு எதை பற்றி இருக்க போகுதுன்னா, அருவி இருக்குல்ல அருவி, அடடடடா, அந்த படமும் சரி, இயற்கை தந்த அந்த அருவியும் சரி, என்ன ஒரு வாழ்க்கையை மாற்றும் ஒரு படைப்பாகட்டும், ஒரு வந்துட்டு ஒரு இயற்கை தந்த பரிசாகட்டும். வாங்க இந்த எபிசோட கேட்கலாம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது என் குரல் எனும் தமிழ் பாட்காஸ்ட் மற்றும் நான் உங்கள் மணிகண்ட பாலாஜி. எட்டி டைட்டில் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களில் நிறைய பேர் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, ஆனால் போக முடியலையா, இல்லை வந்துட்டு தனியாக போயிட்டு இருக்கேன் ப்ரோ சேர்ந்து போகணும்னு நினைக்கிறீங்களா? ஒன்றுமே கவலை இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வந்துட்டோம் நம்ம கூட்டமாக, ஆமாங்க ஒன்றா போகலாம் அப்படிங்கிற நம்ம group trekking and trip organise பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வந்து உங்கள் பணத்தை நீங்கள் உங்களுக்கு செலவு பண்ணிப்பீங்க, சேர்ந்து எங்களோட வருவீங்க. அதாவது கொடுத்து விட்டு செல்வது அன்பாகட்டும், எடுத்து விட்டு செல்வது நினைவாகட்டும் தான் நம்ம ஒன்றா போகலாம் அண்ட் நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனை ஆர்கனைசிங் ஒரு கூட்டம். வாங்க ஒன்றா போகலாம். நீங்கள் வந்துட்டு அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து டெக்ஸ்ட் மெசேஜஸ் எது வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த எபிசோடோட தொடக்கம் எங்கே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆகாய கங்கை இருக்குல்ல, அங்கே தான் வாழ்க்கையில் மொத முதையாக பல முறை சென்று பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன், முடியவில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து அவ்வளோ ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன். ஆனால் அன்னைக்கு இல்லை, கிளம்புனா பார்க்கணும். பேகை ஃபுல்லாக வந்துட்டு புக்ஸையும் அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸையும் பெட்ஷீட்டையும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன் நம்ம கொல்லிமலைக்கு. அங்கே போனாங்க, யாரையுமே பார்க்கல. அதிகாலை ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி அளவில் சட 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 சடன்னு எல்லாம் மலை ஏறி போயிட்டு இருந்த காலம் போய், மலை ஒரு நாள் நீ ஏறுனா இறங்கித்தான் ஆகணும் தான் வாழ்க்கை சொல்லுங்கிற மாதிரி தான் அந்த கொல்லிமலையில் இருக்கக்கூடிய அந்த ஆகாய கங்கையை பார்க்க ஆகாயத்திலிருந்து கீழே போய் கீழேருந்து ஆகாயத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அன்னைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி இருக்கும். நான் தான் ஃபஸ்ட்டு ட்ரெக் அன்னைக்கு. அதாவது இரு பாதங்கள் கொண்டிட்டு அதுக்கப்புறம் இரு கைகள் உதவியோடு சென்றேன் அந்த இடத்தை நோக்கி. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டு நீங்கள் கீழே இறங்கி செல்லும் போது இல்லை மூச்சு அப்படி இப்படி வாங்கும். வாங்கினாலும் நீங்கள் போயே தான் ஆகணும். ஏன்னா அந்த அலை, அந்த அலைங்கிற பாருங்க, அந்த அருவி கொட்டுற சத்தம் எல்லாம் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு தொள்ளாயிரம் படி ரீச் ஆனனையுமே உங்களுக்கு கேட்க ஆரம்பிச்சிடும். செம்ம சவுண்டாக இருக்கும். இதுவே மழை காலத்துலலாம் அங்கே போயிட்டீங்கன்னா அதிகமாக விட மாட்டாங்க. பட் விட்டதுக்கப்புறம் நீங்கள் போனீங்கன்னு வைங்களேன், இப்போ சாரல் இல்லைப்பா சாரல், அந்த சாரல் வந்து உங்களை நினைத்திடும் உள்ளம் மகிழ்ந்திடுங்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்ததாக நாம் போன அருவி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கும்பே வாட்டர் ஃபால்ஸ். நீங்கள் எல்லாருமே வந்துட்டு வாரிசு படத்தில் பார்த்துருப்பீங்களா அந்த கிராஃபிக்கல் சீன். அந்த சீன் வந்து ஒரு இடத்துல விஷுவலாக ஒரு ஆள் போய் பார்த்து ரசித்தது தான் நீங்கள் படத்தில் பார்த்துருக்கீங்க.
கிராஃபிக்ஸாக வந்துட்டு. ஸோ அந்த இடம் இல்லை வருடத்தில் தவறாமல் சென்று விடுவேன் மகாராஷ்டிராவுக்குங்கிற மாதிரி தான் என் வாழ்க்கை போயிட்டுருக்கு சாஸ்கே கூட சேர்ந்ததுக்கப்புறம். அதாவது ஐமேக்ஸ் அட்வென்ச்சர்ஸ்ன்னு ஒரு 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 அட்வென்ச்சர்ஸ் ஆர்கனைசிங் இருக்குது. ஸோ அவங்க வந்துட்டு எவ்ரி இயர், அதாவது ஐமேக்ஸ் மீடியாங்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்துட்டு ஐமேக்ஸ் அட்வென்ச்சர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அந்த இதில் வந்துட்டு நான் எல்லா ஆண்டுமே வந்துட்டு ஓடோடி விடுவேன் மகாராஷ்டிராவுக்கு. ஏன்னா இப்போ கண்ணை மூடி அந்த கும்பே வாட்டர் ஃபால்ஸை நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது சொல்கிறேன் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட என்ன சொல்ற ஒரு முந்நூறு அடி உயரத்தில் அந்த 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 அருவி அந்த அருவி நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறீங்கன்னா அந்த ஒரு மெல்லிசான கோடு, அந்த கோட்டுக்கு மேலே தான் நான் நின்றுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பிரீத்தி அக்காவும் நானும் அங்கே நின்றுட்டு திங்கடகா டுங்கடகான்னு ஆடிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ரஞ்சிதா வந்தாங்க, அதுக்கப்புறம் ஆடிட்டு இருந்தோம். ஸோ இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம போன கேங் ட்ரிப்போட நிகழ்வு நினைவுன்னே சொல்லலாம், நீங்காத நினைவுன்னு சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல போய் மொத முதல்ல அவ்வளோ பெரிய அருவி, என்னங்க இப்படி இருக்குங்க அப்படியெல்லாம் தாண்டி அந்த அருவி எனக்கு சொல்லுது என்ன தெரியுமா, வாழ்க்கையில பயந்தேன்னா இந்த மாதிரி இடத்துல தயவு செஞ்சு வராத, அதுக்கப்புறம் வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வராத. ஏன்னா பயமும் மகிழ்ச்சியும் ரெண்டுமே ரெண்டு விதமான எக்ஸ்ட்ரீம். ஒன்று எதுவுமே பண்ண விடாது, ஒன்று எல்லாம் பண்ண விட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதை வந்துட்டு இந்த இது இந்த கும்பே வாட்டர் ஃபால்ஸ் எனக்கு சொல்லி கொடுத்து. அடுத்ததாக நாம் எந்த அருவிக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சதுரகிரி, அதாவது மதுரை மாவட்டத்திலும் தேனி மாவட்டத்திலும் இடையில அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த வனப்பகுதி இருக்குல்ல, அது வந்து அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு வனப்பகுதினே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தனுஷ்மாயன் கூட போகும்போது அவர் சொல்லிகிட்டே இருப்பார், இந்த மாதிரி வந்துட்டு ஐயா இந்த காட்டில் நீங்கள் எது நினச்சாலும் நடந்துரும், ஏதாவது வந்துட்டு தவறாக நினச்சிடாதீங்க, ஒரு யானை வந்துடணும், யானை வந்துடணுங்கிறது தவறு இல்லை, ஆனால் அந்த யானை வந்தால் நம்மளுக்கு சமாளிக்க தெரிய திறமை இருக்கணும்ல. ஸோ அப்போது அந்த சிந்தனை தவறானதுதான் ஒரு புரிதலை உண்டாக்குனார் அவர். அவர் கூட்டிகிட்டு போனப்போ இந்த ஒரு அருவி பார்த்தீங்கல்ல, ஸோ அது அந்த மேலே இருக்கிறது ஒன்று, அந்த அந்த அருவி வந்துட்டு பயங்கரமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகாராஷ்டிரால தான் வந்துட்டு கருமேகங்கள் சூழ்ந்திருக்கும். அதே சமயம் வந்து எங்கேயும் பார்த்தாலும் பச்சை பசையன்னு அருவிகளுக்கு எண்ணிக்கையே இல்லாத அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி நாம் நினச்சி பார்க்காத இடத்துலலாம் மழை பெஞ்சா அருவி வரக்கூடிய ஒரே பகுதி நம்ம சதுரகிரி வனப்பகுதினே சொல்லலாம். அந்த இடத்துல நான் மாயன் கூட போய் நைட்டு தங்கி இருக்கேன். இந்த சுத்துதே சுத்துதே பாட்டு இருக்குல்ல பையா படத்தில், அந்த பாட்டை வந்து நீங்கள் விஷுவலாக பார்த்துருக்கீங்க. நான் நேர்லேயே எனக்கே பாட்டு போட்டுட்டு நானும் அந்த இடத்துல ஆடிட்டு இருந்தேன் அருவியில். வாழ்க்கையில் இது வரைக்கும் கடல்லையும் நான் நைட்டு போய் இருந்ததில்லை, அருவி பக்கத்துலேயும் நைட்டு இருந்ததில்லை. ஆனால் இந்த அருவி இல்லை நைட்டு அடடடடடா, அன்னைக்கு காட்டிலேருந்து இறங்க முடியல, அதனால அன்னைக்கு அங்கே நைட்டு டென்ட்டு போட்டு தங்கிட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு ஃபீல்.
ஏன்னா வெளியே கரடி சத்தமோ இல்லை ஏதாவது வந்துருமோன்னு பயத்தை தாண்டி இந்த அருவி வந்து அந்த சத்தத்தில் நம்மளை வந்து வெளியே வர வச்சு பார்த்தா மின்மினி பூச்சிகள். அடடா, இந்த என்ன சொல்கிறது, இந்த தலையை கீழே குனிஞ்சு ஃபோனை பார்த்துட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் ரெண்டு நாள் ஃபோனே இல்லாமல் அந்த காட்டுக்குள்ளே இருந்தப்போ இல்லை, ஆஹா, வேற லெவல் ஒரு ஃபீல் அந்த அருவி. அந்த அருவி வந்து நீங்கள் சாதாரணமாக பார்த்துட முடியாது. ஏன்னா மழை பெஞ்சால் மட்டுமே அந்த காட்டு வெள்ளத்தில் வந்து உருவாகக்கூடிய அந்த அருவி. அதை அன்னைக்கு நாங்கள் பார்த்தது அதுக்கு முந்தின நாள் மழை வந்திருந்தனால. அதுக்கப்புறம் நாம் எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பல வருஷமாக போயிட்டுருக்க ஒரு இடம்தான் வந்துட்டு திருமூர்த்தி மலை. அதாவது உடுமலைப்பேட்டை நம்ம அந்த இதில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம் திருமூர்த்தி மலை. கிட்டத்தட்ட வா வாசத்தில் ஒரு வாரம் கண்டிப்பாக ஒரு நாள் முழுக்க நான் அங்கே தான் இருப்பேன். காலைல ஆறு மணிக்கு உள்ள நம்ம அண்ணாக்களோட, அதாவது அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களோட உள்ளே போனால் அவங்க அந்த வனத்தை அவங்களோட சொந்த வனத்தவே அவங்கள பாதுகாக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது தான் வாக்குரிமையும் அவங்களோட வாழ்வாதாரத்தை பறிச்சும் அவங்களுக்கு காசு கொடுக்குற அந்த அரசாங்க பதவிகள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்களோட காட்டை அவங்க பார்த்துட்டு பாதுகாத்துட்டு இருக்கும்போது நான் அப்படியே போய் அமைதியாக இந்த அருவி இருக்குல்ல, நானும் என் ஃப்ரெண்டு ராசு கீழே ட்ரெக்கிங் வித் ராசுன்னு ஒரு ஒரு எபிசோட் போட்டிருப்பேன், அதை கேட்டு பாருங்க, உங்களுக்கு இது பிடிக்கும். ரொம்ப நல்லா ஒரு அருவி. இந்த அருவிக்கு போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து காவல்துறையோட அந்த அதிகார பலம் அப்படின்னே சொல்லலாம். அது ஒரு பலம்னு ஏன் சொல்கிறேன்னா, இது ஒரு இது ஒரு பொது பொதுவான ஒரு இடத்துல கேட்கறனால, நிறையா மக்கள் நம்மளோட பாட்காஸ்ட்டை கேட்கறனால அந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். வஞ்ச புகழ்ச்சி அணினே நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ ஏன் அப்படின்னா, சிறுவாணி அந்த அருவிக்கு குளிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் பெர்மிஷன் இதெல்லாம் வாங்கிட்டு போகிறோம். ஆனால் அன்னைக்கு டிவிஎஸில் ஒரு குழந்த, அவங்க அம்மா அப்பா அந்த கொரோனா அந்த லாக்டவுன் முடிஞ்ச அந்த காலகட்டத்தில் சிறுவாணி நான் அருவிக்கு குளிக்க போகும்போது அன்னைக்கு அந்த அந்த குழந்தையும் அந்த ஏழ்மையில் பிறந்ததாலையும் அவங்கள வெல்ல அதிகாரமும் ஆட்சியும் பணமும் இருந்த என்னிடம் விட்டார்கள் உள்ளே. அன்னைக்கு போனவன் தான் கடைசியாக வாசலோட திரும்பி வந்தவன், அதாவது காட்டோட வாசலோட திரும்பி வந்தவன். இன்ன வரைக்கும் திருமூர்த்தி அருவிக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அந்த பஞ்சலிங்க அருவி வந்துட்டு மிக முக்கியமான அருவி. இன்னும் பழங்குடி மக்களோட கட்டுப்பாட்டிலையும் அந்த கோவிலோட கட்டுப்பாட்டிலையும் இருக்கிறனால தான் இங்கே வந்துட்டு ஹமாம் சோப்பு போட்டு குளிக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஷாம்பு போட்டு குளிக்கிறாங்க, ஒண்டர்லாக்குள்ள சட்டி கூட செக் பண்ணி தான் விடுறாங்க. Because we take it for granted. அதாவது ஒரு அருவியில் போய் குளிக்கிறத டேக் it for கிராண்டடாக எடுத்துட்டும், அதே சமயம் ஒண்டர்லாவில் ஐயோ இதெல்லாம் அடித்தா ஃபைனை போட்டுருவாங்கன்னு சொல்லி பயந்ததாலேயும் தான் இன்றைக்கி தண்ணிக்கு பாட்டிலை கொடுத்து, அதாவது குடிக்கிற தண்ணிக்கு காசு இல்லை, அந்த பாட்டிலுக்கு தான் காசுங்கிறத நம்மள நிறைய பேர் உணராமல் இது பண்ணிருக்கோம். ஸோ இந்த அருவிகள்லாம் இவ்வளோ சொல்லி தந்தாலும் அந்த தூர்சாகர் அருவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நடுவில் இருக்கான் பாருங்க பையன், அடடடடடா அந்த தக்கத்தையா பாட்டு போட்டுட்டு என்னோட சில ட்ராவலர்ஸ் மேலே ட்ரெயினில் கோவா டு அந்த முருடேஸ்வர் அந்த அந்த இதில் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க மேலே இருக்க நான் கீழே இருந்து அவங்களுக்கு டாட்டா சொல்கிற மாதிரி கீழே இருந்து ரசிச்சுட்டு இருந்தேன் பாருங்க. அதாவது நம்ம இந்த சிவனுக்கு பால் ஊற்றுவாங்களா, பால் அபிஷேகம், அப்படி ஊற்றும் போது அந்த அது அது ஒவ்வொரு டைரக்ஷனில் பல விதமான ஷேப்பில் போகும்ல. ஸோ அதே மாதிரி தான் வந்துட்டு, அதாவது மழை பெய்யுது, அந்த காட்டில் இருந்து அந்த அருவி வந்து இந்த தூர்சாகரில் இருக்க ஒவ்வொரு பாறையிலையும் பட்டு செம்ம மெஜஸ்டிக்காக வா. அதாவது நாலாயிரத்தி எட்நூறுரூவா தான் கொடுத்தேன் டூ டேஸ் ஆஃப் இந்த த தூர்சாகர் ட்ரெக்கும் டான்லி அந்த க அட்வென்ச்சர்ஸ்க்கும். ஸோ அந்த நாலாயிரத்தி எட்நூறுரூவாயில் நான் என்ன கற்றுக்கிட்டேன், இல்லை இந்த மாதிரி அருவிகள் போகிறனால என்னோட அறிவு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரிவடைகிறத தாண்டி இதுவரை நான் கற்றதெல்லாம் உணர்ந்தேன், கற்றது கைமண் அளவு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை எல்லாமே எனக்கு இந்த அருவிகள் தரதை தாண்டி இதுகிட்ட கிட்டத்தட்ட லாக்டவுனுக்கு முன்னாடி இருந்தே, அதாவது டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்தே நாம் வந்து இந்த அருவிகளில் தான் போய் குளிக்கிற வழக்கம் உண்டு. வாரம் ஒருக்கா வந்துட்டு காலையில் எட்டு மணிக்கு திருமூர்த்தி அருவிக்கு போய் குளிக்க ஆரம்பித்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு ப பத்து மணி வரைக்கும் அடினா அடி இடி மாதிரி விழுகுங்க. உடம்பு வந்துட்டு அவ்வளோ வந்து சுறுசுறுப்பாகவும் இதாகவும் இருக்கிறதுக்கு காரணம் நான் வாரம் ஒருக்கா மாதத்தில் ஒரு முறை வந்துட்டு திருமூர்த்தி மலையில் போய் குளிக்கிற அந்த அருவி தான். ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில், அதாவது சென்னையில் நீங்கள் இருந்தாலும் அதுலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டரில் இருக்குது, பெங்களூரில் நீங்கள் இருந்தாலும் அதுலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டரில் எங்கேயோ ஒரு பக்கம் அருவி இருந்துகிட்டே தான் இருக்குது. உங்களோட அறிவுக்கு அதே சமயம் வந்து உங்களோட நேரத்துக்கும் கொஞ்சம் ஒத்தாசை கொடுத்தீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி பல அருவிகளை போய் பார்த்துட்டு வரலாம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்த்தே தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிக சிறந்த அருவி தான் வந்துட்டு நம்ம ஆகாய கங்கை அருவி. ஸோ அந்த அருவியை வந்துட்டு தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வாங்க, மெய் சிலிர்த்து விடுவீர்கள். சில தமிழ்நாட்டில் வந்துட்டு உங்களுக்கு தடை செய்யப்பட்ட இல்லை சில அதிகார கொண்ட மக்களுக்கு மட்டுமே விடுற ஒரு சில அருவிகள் இருக்குது. வருங்காலத்தில் அது நான் போவேனா என்னன்னு தெரியல. போனேன் அப்படின்னா வந்துட்டு உங்களில் யாராச்சும் வரணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேர்ந்து வாருங்கள், நம்ம ஒன்றா போகலாம். ஏன்னா வந்துட்டு யாம் பெற்ற இன்பத்தை பிறரும் பெற வேண்டும் அல்லவா, அதுதான் நம்ம தமிழ் சமூகத்தோட மரபு, அதுக்கப்புறம் வந்து மாண்பு. அதை வந்துட்டு நாம் கட்டி காப்பாற்றணும்னு சொல்லி இந்த அருவிகள் அன்பை தருதோ இல்லையோ வந்துட்டு உங்களுக்கான புத்துணர்ச்சியும் அதே சமயம் வந்துட்டு உங்களுக்குள்ள அணைஞ்சு போன இல்லை உங்களுக்குள்ள வந்துட்டு நிரந்தரமாக இந்த கார்ப்பரேட் கல்ச்சர்னால உங்களுக்குள்ள இந்த காசு எனும் கடவுள் அப்படின்னு மார்க்கெட்டிங் பண்ணப்படுற காசுனாலையும் சரி, எல்லாத்தாலையும் எல்லா நெகட்டிவிட்டி எடுக்கக்கூடிய சக்தி அந்த அருவி மேலிருந்து தரையில் பட்டக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு நிமிடங்கள் இருக்குல்ல, தரைக்கும் அந்த பாறைக்கும் அந்த ஆகாசத்துக்கும் உள்ள வித்தியாசம்தான் தம்பி உங்களுக்கான பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் சொல்லி இந்த எபிசோடு இதோட நிறைவு பெறுது. நீங்கள் கேட்குற கேட்க விரும்பிய த தலைப்புகள் இல்லை வந்துட்டு நீங்கள் இது வரைக்கும் கேட்டதுலேயே எந்த பா எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு ஒரு குட்டி ரிவ்யூ சொன்னீங்கன்னா அப்படியே இந்த குட்டி மனசு டெய்லியும் குடுகுடுன்னு வந்து ரெக்கார்டு பண்ணி போடும் என்று நினைக்கிறேன். நீங்கள் சொல்லவில்லை என்றாலும் போட்டுத்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் பிடித்ததை பிடிக்காதவர்கள் சொன்னாலும் செய்ய வேண்டும் என்பது நம் கடமை என்பது நாம் உணர்ந்த ஒன்று என்று என் மனம் என்னிடம் கூறுகிறது. இது மாதிரி பல விஷயம் கூறிக்கிட்டே இருக்கேன். மீண்டும் நாளைக்கு உங்களை வந்து பார்க்கும் வரை, உங்கள் மனம் கேட்கும் வரை என் மனம் இன்றோடு இன்று மூடப்படுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்ட பாலாஜி. நன்றி, வணக்கம்.